வெளிப்படுத்தின விசேஷம் என்ற ஒரு புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும்.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும்,
அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும். நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும்.
நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னுடனே கூட வருகிறது.
ஹல்லேலூயா. நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன்.
ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. அந்த 11ஆம் வசனம் என்னுடைய கண்களுக்கு திரும்ப ஒரு வாட்டி அது பட்டது பாருங்க. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயமா செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும் பாருங்க. என்ன சொல்றேன்னா, ஆண்டவர் அவருடைய ரத்தத்தினால நம்மளை கழுவிட்டார். எப்போ நம்ம பாவங்களை அறிக்கையிட்டோமோ, எப்போ ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஞானஸ்தானம் பெற்றோமோ, அப்போவே தேவன் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மளையும் ஒரு மனுஷனா, ஒரு நீதிமானா, அவருடைய பரிசுத்தவான்களா மாத்திட்டார். அதுக்காக நம்ம ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அதான் ஒரு தடவை பரிசுத்தம் ஆயிட்டோமே சார், அப்புறம் என்ன சார் திரும்ப அப்படின்ற மாதிரி. அப்ப வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி புஸ்தகம், இதுக்கப்புறம் வேற எந்த வேதமும் எழுதப்படல, இதுதான் ஃபைனல். அதுவும் கடைசி புஸ்தகத்துல கடைசி அதிகாரம் இது. அங்க சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இன்னும் ஆகணும்னு நீ முயற்சி எடு, இன்னும் முயற்சி, நீதி செய்யணும்னு நினைக்கிறவன் இன்னும் நீதி செய்யணும்னு ஒரு முயற்சி எடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அவன் இருந்துட்டு போட்டான் விடு, அநியாயம் செய்றவன் இன்னும் செஞ்சுட்டு போட்டான். ஆனா பரிசுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் ஆகுவேன், இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணுன்ற இல்லையா, இன்னும் கொஞ்சம் நான் சம்பாதிக்கணும், இன்னும் கொஞ்சம் முன்னேறணும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி இன்னும் நீ பரிசுத்தமா ஆகும். இன்னும் எதுலெல்லாம் ஆகணுமோ ஆகு, இன்னும் எதுலெல்லாம் நீ பரிசுத்தத்தை விரும்புறியோ, இன்னும் எதுலெல்லாம் சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் இன்னும் பரிசுத்தம் ஆகுன்றதுதான் அந்த வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ காலையில் ஒரு வாட்டி சாப்பிட்டோமே அதோட போதும்னு நினைக்காம என்ன பண்றோம், ஒரு வீட்டில் பிரியாணி செய்றீங்க, பிரியாணி செஞ்சு சாயந்தரம் நேரத்தில் செய்கிறீங்க, சரி நைட்டு சாப்பிட்டுட்டோம் அதோட விட்டுற வேண்டியதானே, எதுக்கு எடுத்து வச்சு மறுநாள்? ஹல்லேலூயா. ஏன் நேற்று அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததே, இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி சம்பாதிக்கணும், இன்னும் கொஞ்சம் சம்பளம் உயர்வு வேணும்னு கேட்கணும், இன்னும் சம்பாரிச்சு நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் மேலே வரணும், இன்னும் கொஞ்சம் நகை வச்சிருக்கிறவங்க இன்னும் நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, துணி வச்சிருக்கிறவங்க இன்னும் துணிமணி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்க இன்னொரு இடத்த வாங்கி போடணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டணும் இன்னும் மாடி மேலே மாடி கட்டணும்னு சென்னையில், இங்கே இல்லை, நீங்கள்லாம் தங்கமானவங்க, சென்னையில் மாடி மேலே மாடி கட்டணும்னு நினைக்கிறேன்.
இன்னும் வீடுகளை கட்டி வாடகை விடணும்னு நினைக்கிறான். அப்ப இன்னும் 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 அதுலெல்லாம் டெவலப் ஆகுறான், அதுலெல்லாம் இன்னும் போகணும், இன்னும் மேலே வரணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் உயரணும், இதுலெல்லாம் இருக்குது. ஆனா பரிசுத்தம்னு வரும்போது, நீதின்னு வரும்பொழுது அதுல மட்டும் அப்படியே தேக்க நிலை அங்கேயே இருக்கிற இடத்துலயே இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் பரிசுத்தம் ஆகணுன்ற எண்ணம் வரல, இன்னும் நீதி செய்யணுன்ற எண்ணம் வரல. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாருனாக்கா, இன்னும் நீதி செய்யறவன் நீதி செய்யட்டேன்டா, இன்னும் பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு பலன் கொடுப்பேன். இன்னும் வீடு கட்டினிய கண்டி இன்னும் பரிசுத்தமா ஆகணும்னு நினைச்சா உனக்கு பலன் கொடுப்பார் வரும்போது. கடவுள் ஒரு நாள் வரப்போறாரு இந்த பூமிக்கு. அல்லது நீ அதுக்கு முன்னாடியே கண்ணை மூட்டினா அங்க போய் நிக்கணும், அங்கேயும் உனக்கு பலன் கொடுப்பாரு. இல்லை அவர் வர வரைக்கும் இந்த பூமியில வாழ்ந்தினா அப்பவும் உனக்கு பலன் கொடுப்பார். என்ன கொடுப்பார்? என்ன கேட்பார்? இந்த கேள்வியை தான் கேட்பார், இந்த வசனத்தை கேட்பார், இந்த வார்த்தையை கேட்பார். இன்னும் நீ சம்பாதிக்கணும்னு நினைச்சிய, இன்னும் பரிசுத்தம் ஆகணும்னு நினைச்சியா என்னைக்காவது? இன்னும் நீ நல்லா வெள்ளி பொண்ணை சேர்க்கணும்னு நினைச்சிய, இன்னும் நீதி செய்யணும்னு நினைச்சியா? இன்னும் நீ வீடு மேல வீடு கட்டணும்னு நினைச்சிய, இன்னும் நீ ஒழுங்கா வாழணும்னு நினைச்சியா? இன்னும் இடம் வாங்கணும்னு நினைச்சிய, இன்னும் நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சியா? ஆண்டவருக்கு பிரியமா வாழணும்னு நினைச்சியா? இதை தான் கேட்பார். அப்போ அவன் அவனுக்கு அவனவனுடைய கிரியைகளின்படினா அவனவனுடைய செயல்களின்படி அவனவனுக்கு நான் பலன் கொடுப்பேன். அல்லேலூயா. அப்ப அதனால தான் சொல்றாரு, அதனாலதான் அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும் விட்டுரு, அநியாயம் செய்றவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும் விட்டுரு, ஆனா நீதி செய்யணும்னு நினைக்கிறவன் இன்னும் நீதி செய், பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் இன்னும். இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் இல்லை, அடுத்த நாள் வருது. அல்லேலூயா. அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும், பரிசுத்தத்துல, நீதியில, ஒழுக்கத்துல இன்னும் டெவலப் ஆகணும். இன்னும் நீ அதுல ஒரு முன்னேற்றத்தை காண்பித்தினா நிச்சயமா இதெல்லாம் வந்து உனக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே பெரிய இதுவா வந்து உனக்கு கிடைக்கும். கர்த்தர் உன்னை அப்படி ஆசீர்வதிப்பார். அப்ப நம்ம எப்போ இன்னும் இதுல இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றத சொல்றாரு. இன்னும் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இன்னும் வெள்ளி பொண்ணை சேர்த்து வைக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை, இன்னும் நீ அதை செய்யணும் இதை செய்யணுன்ற பெரிய விஷயமே இல்லை. அதெல்லாம் செய்யலாம். தேவன் நம்மளுக்கு ஒரு பலன் கொடுத்தாருன்னா செய்யலாம். நீ இன்னும் பரிசுத்தமா ஆனீன்னா தேவன் உனக்கு இன்னும் நாட்களை கொடுப்பார், நீடித்த நாட்களை கொடுப்பார், தீர்க்காயுசு கொடுப்பார். அப்ப நீ எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம், எப்போ வேணாலும் நீ எதை வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். நீ ஆனா அதுக்கு ஒரு பரிசுத்தத்துக்கோ ஒரு நீதிக்கோ எந்த முக்கியத்துவம் நீ கொடுக்கலன்னா அப்ப துன்மார்க்கமா நீ வாழ்ற. இந்த உலகத்துல வாழ்வதற்காக மாத்திரம் முக்கியத்துவம் கொடுக்கும் போது தேவன் அழகா ஒரு காரியத்தை சொல்றார், ஒரு கதையை சொல்றார் ஜனங்களுக்கு. என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான், அவனுக்கு பெரிய ஆஸ்திகள் இருந்தது, நிலம் இருந்தது. அந்த நிலத்துல நிறைய விளைச்சல், அந்த வருஷத்துல அமோக விளைச்சலா இருந்தது. அப்ப அவன் என்னன்றான்னா, ஐயோ எனக்கு இன்னைக்கு இந்த வருஷம் பயங்கரமா விளைஞ்சிச்சுடா வெள்ளாண்மை, அதனால நான் ஒண்ணு செய்வேன், என் குடன் சின்ன சின்ன குடனை இடிச்சிட்டு பெருசா கட்டி எனக்கு விளைஞ்சதெல்லாம் அதுல எடுத்துன்னு போய் சேர்த்து வச்சு என் ஆத்துமா கிட்ட சொல்லுவேன், ரொம்ப நாளைக்கு உனக்காக சேர்த்து வச்சுட்டேன், இனிமேல் நீ குடித்து புசித்து பூரிப்பா இரு, இன்பமா இருன்னு சொல்லி அவன் ஆத்துமா கிட்ட சொன்னான்.
ரொம்ப நாளுக்கு எனக்கு சேர்த்துட்டேன், இனிமேல் உனக்கு எந்த குறையும் இல்லை, கவலையும் இல்லை, ரொம்ப நாளைக்கு நீ நல்லா இருன்னு அவன் அவனுக்குள்ளவே சொல்லிக்கிட்டான். அப்போ கடவுள் அவனுடைய சொப்பனத்துல தோன்றி அப்ப அவனுக்கு சொன்னானா, மதி கெட்டவனே, மதிகேடனே, இன்னைக்கு ராத்திரி உன் உயிர் உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சா இந்த வெள்ளாண்மை சேர்த்து வச்சது, கட்டின குடன், இதெல்லாம் யாருதுடா அப்படின்னு. யாருது? இப்போ பாருங்க, இன்னும் சேர்த்து வைக்கணுன்ற ஆசை மட்டும் இருந்ததை கண்டி நீதி செய்யணும், ஏழைங்களுக்கு உதவி செய்யணும், கோயில் கட்டணும், ஊழியத்துக்கு உதவி செய்யணும், யாருக்காவது நம்ம ஒரு உதவியா இருக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. இன்னும் பரிசுத்தமா வாழணுன்ற எண்ணம் இல்லை. குடிக்கணும், பூரிப்பா இருக்கணுன்ற எண்ணம் தான் அவனுக்கு வந்து. குடித்து புசித்து பூரிப்பா இருன்றான் நம்பர். அவன் சொல்லிக்கிறான், அவனுக்குள்ளவே சொல்லிக்கிறான், அப்பாடா ஆஹா அப்படின்றான். கடவுள உடனே அவனுக்கு சொல்ற, இன்னைக்கு ராத்திரி உன் உயிர் போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? உயிர் யார் கையில இருக்குது? கடவுள் கையில இருக்குது. அது முதல்ல மனசுல வை, அது முதல்ல மனசுல வை. உன் இஷ்டப்படி ஆடாத, உன் இஷ்டப்படி ஓடாத, உன் இஷ்டப்படி நினைச்சு வாழணும் அப்படி நினைக்காத. உசுறு அவர் கையில இருக்குது. புட்சார்னாலும் நசுக்குனார்னாலும் விட்டார்னாலும் ஒண்ணுமே இல்லை, நம்ம அவ்வளவுதான், 0% போய் நின்றுடுவோம். அல்லேலூயா. அவனுக்கு சொல்றான், அப்படியே சொல்றாரு இயேசு சாமி சொல்லும் போது அந்த கதையில அப்படியே சொல்றாரு, இன்னைக்கு ராத்திரி உன் உயிர் போச்சுன்னா என்ன நான் பண்ணுவேன்? இந்த வெள்ளாண்மை, இந்த காசு, பணம், வெள்ளி, இதெல்லாம் யாரு? ஓடுற, ஓடியாடுற, அம்மா அந்த அளவுக்கு டிராவல் பண்ற. அல்லேலூயா. திடீர்னு ஆண்டவர் கேன்சல் பண்ணாருன்னா என்ன பண்ணுவீங்க? கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இப்போ தேவனை நம்ம அதை தான் முக்கியத்துவம் முதலிடம் கொடுக்கணும், ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எதை தேடினாலும் ஓடினாலும் கட்சியில் நம்ம தேவன்கிட்ட தான் வந்து நிற்போம். ஒருத்தர் பாருங்க, இடம் வாங்கணும், இடம் வாங்கணும், இடம் வாங்கணும், கஷ்டப்பட்டு இடத்த வாங்கினேன். இடம் வாங்கினாலும் அது பக்கத்தில் இருக்கிற ஒருத்தன் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சு, கோர்ட்டு கேஸு அது இஸ்துன்னு போகுது. 5 வருஷம் 3 வருஷம் நொந்து நூலாக போய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். இப்போ ஆண்டவரே எனக்கு அந்த கேஸை முடிச்சு கொடுங்க. யாருக்கிட்ட வந்து நிற்கிறான்? ஆண்டவர்கிட்ட வந்து நிற்கிறான். அதுக்கு முன்னால் அவன் ஆண்டவரை தேடவே இல்லை, ஆண்டவருக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. இடம் வாங்கணும், அதை பண்ண, இதை பண்ண. இப்போ அதில் பிரச்சனை வந்தவொடனே, சிக்கல் வந்தவொடனே இப்போ யாருக்கிட்ட வந்து நிற்கிறான்? சட்ட ரீதியாக போராடினான், ஒன்றும் நடக்கலை. கோர்ட்டில் கேஸ் நடக்குது, கேஸை போட்டான், அதை போட்டான், அது ஜவ்வு இழுக்கிற மாதிரி இழுத்துன்னு போகுது, வாய்தா வாய்தா வாய்தா. இப்போ அவன் எங்கே வந்து நிற்கிறான்? கடவுள்கிட்ட வந்து நிற்கிறான். சார் ஜெபம் பண்ணுங்கன்னு என்கிட்ட சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அந்த கேஸ் சீக்கிரமாக முடியணும் சார், ஜெபம் பண்ணுங்க சார், கேஸ் சீக்கிரமா. இப்போ வரியா கடவுள்கிட்ட? அப்போ அது முதலே தேடினா இந்த வாய்தாவும் இருக்காது, கேஸும் இருக்காது, எதுவும் இருக்காது, நல்லா இருந்திருக்கும். முதலே செஞ்ச அந்த காரியம். அல்லேலூயா. ஒருத்தர் பாருங்க, நகை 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 நிறைய நகைங்களை வாங்கியிருக்கிறார். யாருன்னா வந்து கேட்டாக்க உடனே அவங்களுக்கு நகை வச்சு கொடுக்குறது இந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருந்தார். துட்டு தான், அதுவும் வட்டிக்கு விட்ற மாதிரி தான். அந்த நகை வாங்கின்னு ஓட்டுக்கிறாங்க. இப்போ ஒடியார்கள், ஜெபம் பண்ணுங்க சார், அந்த நகை வாங்கணும், எப்படியாவது வந்து கொடுத்துருந்தா சார், ஜெபம் பண்ணுங்க சார். இப்போ எங்கே வர? கடவுள்கிட்ட தான்.
கடவுள்கிட்ட தான் வரும். ஹல்லேலூயா. அதுதாங்க சொல்றேன் நான். அப்ப நம்ம முதல்ல கடவுளை தேடினாங்க. அதனால தாங்க ஆண்டவர் சொல்றாரு, நீதி செய்யறவன் இன்னும் நீதி செய்ய ஆரம்பி, பரிசுத்தமா இருக்கிறவங்க இன்னும் பரிசுத்தமா இருங்க. நீ மற்ற காரியங்களுக்கெல்லாம் முதலிடம் கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா, இதுல நீ கோட்டை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உன் நிலைமை பரிதாபம், கேள்விக்குறி. அப்போ பாடுகள், போராட்டங்கள், சிக்கல்கள் வரும்போது நீ கடவுளை தான் வந்து நிற்கணும், கடவுள்கிட்ட தான் வந்து அண்டணும், அவரை தான் நீ நோக்கி அழுவணும், கதறணும். வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, வேற வழியே கிடையாது உனக்கு. கடவுளை தான் நீ அப்போ தேடணும். அப்போ நீ இப்போத்துலேருந்தே தேட ஆரம்பிச்சிட்டுனா, இப்போத்துலேருந்தே நீ ஆண்டவருக்கு பிரியமா வாழ ஆரம்பிச்சிட்டுனா, நிச்சயமா உனக்கு சத்துருக்கள் இல்லாம உன் வாழ்க்கையில், அதாவது கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவன். அல்லேலூயா. கரடு முரடானவைகளை சமமாக்குகிற தேவன் நல்லா ஆக்கி கொடுத்துருவார். உன் பாதையை செவ்வையாக்கிடுவார். உன் வாசல்கள் திறக்கப்படும். தடைகளை தேவன் நீக்கி போட்டுருவார். நீ செய்வதெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும்படி தேவன் உனக்கு உதவி செய்யும். அதனால தான் சொல்றேன், நீதி செய்யறோம், இன்னும் நீதியை செய். நான் ஒரு தடவை தானே சார் பாவம் மன்னிப்பு வாங்கிட்டேன், அப்புறம் என்ன சார் இன்னும் நீ இப்போ சம்பாதிக்கணும், இன்னும் சேர்க்கணும்னு, இன்னும் இன்னொன்னு அதிலெல்லாம் இன்னுன்றிய, பரிசுத்தத்துலையும் இன்னும் அப்படி வா, நீதியில இன்னும் இன்னும் நீதி செய்யணும்னு நினை. நான் தான் ஒரு வாட்டி 300 ரூபாய் குத்தனே கோயிலுக்கு, இன்னும் நீதி செய்ய நினை, இன்னும் வரோம். நான் தான் ஒரு வாட்டி ஜெபம் பண்ணிட்டேனே, இன்னும் ஜெபம் பண்ணு. நான் தான் ஒரு வாட்டி பைபிள் படி, இன்னும் படி. நான் தான் கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டேன், இன்னும் வா. அதான் இன்னும் பரிசுத்தமாக, இன்னும் எப்படி பரிசுத்தமாகணும்? இன்னைக்கு ஒரு வாட்டினா நாளைக்கும் பரிசுத்தமாகணும். எப்படி? இன்னைக்கு ஒரு நீதி செஞ்சேன்னா நாளைக்கு இன்னும் எந்த வகையில நீதி செய்யலாம் அப்படி திங்க் பண்ணு. பைபிள்ல போட்டிருக்குது, துன்மார்க்கரன் என்ன பண்றான்னா நாளைக்கு எவனை கெடுக்கலாம்னு இன்னைக்கே தூங்குறதுக்கு முன்னாடியே யோசனை பண்றான். துன்மார்க்கம் யோசனை பாருங்க எப்படி இருக்குது. நாளைக்கு எவனை கெடுக்கலாம், விடிஞ்ச ஒன்னா எவனை கெடுக்கலாம், எவனை நாசமாக்கலாம், எவனை மோசப்படுத்தலாம், எவனை சீரழிக்கலாம் அப்படின்னு நைட்டே பிளான் போட்டுனே தூங்குவான் துன்மார்க்க. யாரு? துன்மார்க்கம். மற்றவனை எப்படி கெடுக்கிறது, எப்படி அழிக்கிறது, அவங்ககிட்ட இருந்து எப்படி கொள்ளை அடிக்கிறதுன்றத நைட்டே பிளான் பண்ணினே தூங்குவான் நம்ம. ஆனா நம்மளுக்கு அந்த பிளானே இல்லை. சாப்பிட்டோன்னா நல்லா தூங்குறோம், நல்லா தூங்குறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாளைக்கு என்ன என்ன பண்ணலாம், கடவுள் உதவியால, கடவுள் சித்தத்தால், கடவுள் விருப்பமா நாம இன்னும் இன்னும் என்ன பண்ணலாம், இன்னும் எப்படி வாழலாம், இன்னும் எப்படி டெவலப் ஆகலாம், ஆண்டவருக்குள்ள ஆவிக்குள்ள எப்படி வாழலாம் அப்படின்றத நீங்க சிந்திக்கணும். அப்போ பாருங்க, ஆண்டவர் வரும்போது அவன் அவனுக்கு அந்த பலனை கொடுப்பாரு. என்ன பலன் கொடுப்பாரு? அப்ப நான் இன்னும் நீதி செஞ்சேன்னா கடவுள் பார்ப்பார், பரவாயில்ல, கஷ்டத்திலே நீ இன்னும் நீதி செஞ்சடா. இப்ப நான் அந்த அம்மாவை எதுக்கு அந்த பொண்ணை பாராட்டினேன்? பாரு, உனக்கு பிறந்த நாள், ஆனா உனக்கு பிரார்த்தனை என்னன்னு கேட்டபோது நீ உனக்காக செல்லாம இன்னொருத்தருக்காக சொல்றப்ப அதுதான். அப்ப அதை பார்க்கும்போது நான் இப்போ அந்த அம்மா இப்போ என்ன நான் நல்லா படிக்கணும் சார், நல்லா மார்க் எடுக்கணும்னு சொல்லியிருந்தா கூட சரி, அது எல்லாரும் கேட்கறது கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு போயின்னே இருப்பேன். அதை நான் நிற்க வச்சு அதை புகழ்ந்து அதை பாராட்டணும்னு அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா எல்லாரும் கேட்கறது போல தான் கேட்டிருக்கு. நான் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு. ஏன் அதை நிற்க வச்சு சொன்னேன்னா அது கேட்ட வார்த்தை வித்தியாசமா இருக்குது, அது மனசை அசைக்கிற வார்த்தையா இருக்குது.
அதனால தான் அதை நிற்க வச்சு அதுக்கு ஒரு பாராட்ட சொல்லும். ஏன்னா அந்த மாதிரி தான் தேவன். நம்ம நார்மலாக நான் முன்னேறணும், நான் நல்லா இருக்கணும், நான் அப்படின்னா ஆண்டவர் எந்த பாராட்டும் கொடுக்க மாட்டேன். இப்போ ஆண்டவருக்காக நான் எப்படி வாழ போறேன் அப்படின்னு நினைச்சேன்னா ஆண்டவரே என்ன பாராட்டு, பரவாயில்லடா உனக்காக நீ வாழாம. சாலமோன் அப்படிதான் சொன்னார் பாருங்க. அவன் ஞானத்தை கேட்டான். ஆண்டவர் அவன்கிட்ட கேட்கிறாரு என்னன்னா, நீ உனக்காக ஒரு உயிரை கேட்காம, இல்லை உன் சத்துருவுடைய உயிரை கேட்காம, உனக்கு காசு பணத்தை கேட்காம ஜனங்களை கண்ட்ரோல் பண்றது ஞானத்தை கேட்ட பாரு. மெச்சி கொண்டார் ஆண்டவர், பாராட்டுறாரு அவனை. நீ உனக்காக ஆயுசு நாட்களை கேட்காம, வெள்ளி பொண்ணு காசை கேட்காம, இன்னொருத்தனுடைய உயிரை கேட்காம, நீ மற்ற ஜனங்களை நல்லா நடத்தணும்னு ஒரு ஞானம் கேட்டப்படுறா. உனக்கு நீ கேட்ட ஞானத்தையும் கொடுத்தாராம், கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தாராம். சாலமோனை போல ஒரு கிங்கு யாரும் இந்த பூமியில இன்னைக்கு வரைக்கும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் சாலமோன் போல ஒரு ஆளும் கிடையாது. ஏன்னா அதை தான் தேவன் விரும்புகிறார், தேவன் விரும்புகிறார். இன்னும் நீதி செய்யணும்னு நினைக்கிற பத்தியா, உன்னை தேவன் இன்னும் வாழ வைப்பார். இன்னும் பரிசுத்தமாகணும்னு நினைக்கிற பத்தியா, உன்னை தேவன் இன்னும் ஆசீர்வதிப்பார். அவர் வரும்பொழுது அவர் கொடுக்கிற பலன் அப்படியா இருக்கும். நீ அந்த நேரத்துல ஆண்டவரே அப்படின்னு நினைச்சீன்னா ஆண்டவர் சொன்னாரு, நீ இன்னும் இடத்த வாங்கணும்னு தானே நினைச்ச, கோயிலுக்கு இடத்த வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சியா, இன்னும் நீ மேல மேல உயரணும்னு தானே நினைச்ச, கோயிலுக்கு ஏதாவது உதவி செய்தியா, ஊழியத்துக்கு ஏதாவது உதவி செய்தியா, இன்னும் நீயே நல்லா ஆகணும், நகை வாங்கணும், வெள்ளி வாங்கணும், பொண்ணு வாங்கணும்னு நினைச்சியா கண்டி இந்த கோயிலுக்கு அறிவிப்புகள்லாம் கொடுக்குறாங்களே, இதுக்கு நீ ஏதாவது செஞ்சியா, இன்னும் உன்னையே நீ பெருசா ஆக்கினு தானே நினைச்ச, அப்போ உனக்கு ஏத்த பலன் நான் தரேன், இந்தா. இல்லையா? அப்ப நாம இந்த மாதிரி நீதிகளை செய்யணும் தேவனுக்கு. அப்படி செய்யும் போது தேவன் நம்மளை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி, நம்மள தேவன் அப்படி ஒரு கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வாழும்படி தேவன் வைப்பார். அதனால தான் சொல்றேன். அப்போ இன்னும் நீதி, இன்னும் பரிசுத்தமா எப்படி வாழ்றதுன்னா, அப்போ நாம தேவனோடு சஞ்சரிக்கணும். நாம தேவனோடு சஞ்சரிக்கணும். ஆதியாகமம்